தனிமையாக உணரும்போது தியானிக்க வேண்டிய வேத வசனங்கள். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்தொன்பது. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடே கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. உபாகமம் முப்பத்தி ஒன்று ஆறு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது. என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். மத்தேயு பதினொன்று முப்பது. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ரோமர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது.
நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உங்களிடத்தில் வருவேன். யோவான் பதினான்கு பதினெட்டு. தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஐந்து. தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஆறு. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று. ஜெபம். அன்புள்ள தகப்பனே, உம்முடைய களங்கமில்லாத அன்புக்கு நன்றியப்பா. என் மனதில் தனிமை உணர்வு வரும்போது உம்முடைய பிரசன்னத்தால் என்னை ஆறுதல் படுத்துங்க. உமது சத்தியத்தையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீர் என்னை எப்படி வழிநடத்தி வந்தீங்க என்பதை நினைத்து பார்க்க எனக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய உடைந்த உள்ளத்தை நீர் ஆற்றி தேற்றுகின்ற கிருபைக்காக நன்றி அப்பா. யார் என்னை கைவிட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்க என்னை கைவிட மாட்டீங்க என்று விசுவாசத்தோடு இருக்க கிருபை செய்யுங்க. உம்மிடத்தில் இன்னும் நெருங்கி வாழ உதவி செய்யும் உறவுகளை எனக்கு தாங்கப்பா. என் வாழ்க்கையில் வரும் தனிமையிலிருந்து என் இருதயத்தை குணப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.